கன்னி ராசி அன்பர்களே, சனி பகவானின் vakra nivarthi என்ன பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, கடந்த நான்கரை மாதங்களாக, அதாவது நூத்தி முப்பத்தி ஏழு நாட்களாக சனி பகவான் வக்ர நிலையில மீனமனையில் அமர்ந்திருந்தார். இப்ப vakra nivarthi அடைகிறார். எப்ப நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னா கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி பகவான் vakra nivarthi அடைகிறது. அப்படி vakra nivarthi அடையும் போது என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த கன்னிராசி என்பர்களுக்கு சனி பகவான் யார் அப்படின்னா ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் ஆறுக்குரியவன், கடன் நோய் எதிர்ப்பு பகை தரக்கூடியவனும் அதே சனிதான். இப்போ ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நேர உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கு. அப்ப அஞ்சுக்குரியவன் வக்ரமாகும் போது என்ன ஆகும்னா, அதாவது சனி வக்ரம், வக்ரம் அப்படின்னா தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறிய தன்மை. அப்போ நீங்க ஒன்று நினைச்சது அது ஒன்று நினைச்சது. குழந்தைகளை பற்றிய உங்களுடைய நினைப்பு ஒரு மாதிரி இருந்தது, நடந்தது வேற மாதிரி இருந்தது. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியத்தில் சில குறைகளை கூட கொடுத்துருக்கலாம், சில தடைகளை கொடுத்துருக்கும். அந்த தடைகள் இப்போ நிவர்த்தியாக போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். இந்த குழந்தை பாக்கியத்தில் தடை கொடுத்து கொண்டிருந்த அந்த சனி பகவான் இப்போ அந்த தடை நிவர்த்தி அடைய போகிறது. அதுவும் குருவினுடைய நட்சத்திரத்தில் செயல்படுகின்ற காரணத்தால குழந்தை பாக்கியத்தை நிச்சயமாக கொடுத்தே தீரும். இது ஒரு நல்ல ஒரு தன்மை. இந்த vakra nivarthi அடையும் போது ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாத கன்னிராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய படிப்பு மந்தமாக இருந்தது, டல்லாக இருந்தது. ஏதாவது ஒரு குறை, டீச்சர்ஸ் ஏதாவது ஒன்று குறை சொல்லி கொண்டிருந்த காலம் இப்போ மறைய போகிறது. இப்போ கொஞ்சம் அப்படியே ஒரு ஆக்டிவிட்டி ஆக போகிறாங்க. முதல் நினைத்த நினைப்பு வேற, இப்போ அவங்களுடைய எண்ணம் செயல் சிந்தனைகளில் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை படிக்க போகிறோம், இப்படி இருக்க போகிறோம், இப்படி ஆக போகிறோம் அப்படிங்கிற அந்த அந்த தன்னம்பிக்கை, அந்த குறிக்கோள் அப்படிங்கிறது, அப்ஜெக்டிவ்ங்கிறது கிளியராக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் இந்த கன்னிராசி என்பர்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பூர்வீக பிரச்சனைகள், சில பிரச்சனைகள் ஏற்படுத்திட்டு இருந்தது. சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, சகோதர வகையில் சில கருத்து வேற்றுமைகள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளேயே சில கருத்து வேறுபாடுகள், இப்படி சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த இந்த கன்னிக்கு அதிலிருந்து விலக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு.
ஏற்கனவே காதலில் இருந்து காதலில் சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு. ஏன்னா அஞ்சுக்குரியவன் ஏழில் இருக்கானே, காதல் திருமணம் செய்யணும், ஆனால் அது தடை, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒன்று ஃபேமிலி மெம்பர் அக்செப்டன்ஸ் இல்லாதது, இல்லை அவங்களுக்குள்ளேயே அந்த காதலருக்குள்ளேயே சில கருத்து வேறுபாடுகள், இதெல்லாமே களையப் போகின்ற ஒரு காலகட்டம் வக்ர நிவர்த்தி. அப்போ காதல் மலரப்போகிறது, காதலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகிறது, காதல் திருமணம் நடப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் நிச்சயமாக உருவாக்கப் போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். பதவி, நிறைய பேர்த்துக்கு பதவி தடை, பதவி லேட் ஆயிட்டு இருக்கு. எனக்கு ப்ரமோஷன் வந்திருக்க வேண்டிய டைம், ஆனால் வரல, இப்போ வர காத்து கொண்டிருக்கிறது. நிறைய விஷயங்கள், நிறைய சேஞ்சஸ்ங்கிறது நிச்சயமாக உணரலாம். இந்த மூணு நாலு மாசமாவே ஏதோ ஒரு வகையில் ஏதோ போயிட்டு இருக்கு. ஒரு பிடிவாத குணம், ஒரு கோப குணம், ஒரு ஆக்ரோஷ குணம், திருப்தி இல்லாத தன்மை கொடுத்துட்டு இருந்தது. இப்போ அது அப்படியே மாறப்போகிறதுன்னு சொல்லுவேன். ஒரு திருப்தி கிடைக்கக்கூடிய அம்சங்களை உருவாக்கும். பாக்கியத்தில் குறை, வக்ரமடைந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்துக்குரியவன் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது ஒரு நல்ல தன்மை தான். கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. என்ன கொஞ்சம் அவசரப்பட்டு ஏதோ ஒன்று செஞ்சு தன்னுடைய பாக்கியத்தில் சில குறை நிறைகளை, அதாவது பாக்கியம் கிடைக்க வேண்டிய டைம்ல அப்படியே தட்டி போன மாதிரி, எனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் வேற யாருக்காவது போயிடுச்சு, எனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, ஆனால் நல்லா உழைச்சேன், எனக்கு தான் வரணும். ஸோ இதெல்லாம் அந்த தடைகளை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் மாறப்போகிறதுன்னு சொல்லுவேன். அப்போ ஒரு பாக்கியம் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த ஆறாம் அதிபதியாகி உங்கள் ராசியை பார்த்தார் அல்லவா, நிறைய பேர்த்துக்கு ஹெல்த்தில் சின்ன ட்ரபுள். ட்ரபுள்னு என்ன, ஏதோ ஒரு வகையில் தொல்லைகள், உடல்நலத் தொல்லைகள், ஒன்று விட்டு ஒன்று, ஒன்று முடிஞ்சதுன்னா இன்னொன்று ஏதாவது ஒன்று, இல்லை ஏதாவது இருக்கிற மாதிரியான ஒரு பாவனைகள், ஹெல்த்தில் ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி. அது குறிப்பாக கால் வலி, உடலின் இயக்கத்தில் ஒரு குறைபாடு. அப்போ இந்த மாதிரியான தன்மைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு அது நிவர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம். குழப்பங்கள் மறையும், ஸ்ட்ராங் டிசிஷன் எடுப்பீங்க. இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு குழம்பிக் கொண்டிருந்தவர்களுக்கு குழப்பம் அப்படியே போயிடும். தெளிவான ஒரு டிசிஷன் எடுக்க எடுக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு என்று சொல்வேன்.
தொழில்காரகன் வக்ரமாகும் போது தொழிலில் உக்ரமாக செயல்படு, சில அவசர முடிவுகளை எடுத்துவிட்டு பின்னர் வருத்தப்படுவது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய சிந்தனை ஓட்டங்கள், நிறைய விஷயங்கள் எல்லாம் நடந்திருந்த விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக்க போகக்கூடிய நீங்களே சேஞ்சஸ் பண்ண போகிறீங்க. புது ஸ்ட்ராட்டஜிக் மெத்தட், புதிய நுட்பங்களை புகுத்தக்கூடிய, தொழில் முறையில் புதிய டெக்னாலஜி புகுத்தக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், நிறைய பணம் வந்தது சார், ஆனால் பணம் எங்கேயோ ஒரு இடத்துல லாக் ஆயிடுச்சு, அல்லது நிறைய செலவு கையில் மட்டும் சேரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி என்பவர்கள் நிறைய பேர். பணம் மிச்சமாகலை, வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போகுது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் நாலு காசு சேர்த்தலாம் அப்படிங்கிற எண்ணங்கள், அல்லது ஒரு இடத்த வாங்கி போடலாம், ஒரு அசையும் அசையா சொத்துக்கள் நமக்கு தேவையான, நம்முடைய குடும்பத்துக்கு தேவையான, அதாவது ஒரு இடம் வாங்கி பின்னாடி வீடு கட்டுறது, இல்லை இடம் வாங்கி விட்டு அதில் ஏதாவது கட் பில்டிங் கட்டி ஒரு வாடகை வருமானம், நிரந்தர வருமானம் அமைத்து கொள்வது. ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை எல்லாம் கொடுத்து அது செயல்படுத்துவதற்குண்டான காலகட்டமாக நிச்சயமாக அமையும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வண்டி ரிப்பேர், பழுதாகி விட்டது, ஏதாவது ஒரு தொந்தரவு, வாகனத்தில் கூட சில குறைகளை கொடுத்து கொண்டிருந்தது. ஏன்னா சனி பகவான் தனது பத்தாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்த்தார். நாலாம் இடம் என்பது வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம். ஸோ வாகனத்தை மாற்றக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வரைக்கும் மாற்ற முடியல, இப்போ மாற்றிடலாம், புதிய வாகனம் வாங்கிடலாம், அல்லது வேற வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை நிச்சயமாக கொடுக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சனி நேர நாலாம் இடத்தை பார்க்கறதுனால பழைய வீட்டை வாங்கி அதை ஆல்டர் பண்ணி புது வீடாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம், அதனால் சில மிச்சங்கள், அதாவது லட்சங்கள் மிச்சமாகும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸும் கண்டிப்பாக இந்த கன்னிக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். சனி எங்கே பார்க்க, சனி பழையது பழையது பழைய வாகனம், பழைய வீடு, ஸோ இந்த மாதிரி பழசு அப்படிங்கிற தன்மைக்குள்ளே கொண்டு செல்லும் இந்த சனி பகவான். கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ராகு பகவான் சனியாக செயல்படக்கூடிய தன்மை இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக நிறைய கன்னிராசி என்பர்கள் இந்த வெளிநாடு, ராகுனால என்ன, வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம், வேற கேஸ்ட் சம்பந்தப்பட்டவர்களுடைய நட்புணர்வு கண்டிப்பாக ஏற்படுத்தும். அவர்கள் மூலமாக சில நல்ல அனுகூல மேன்மைகள் தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக ஒரு கனெக்டிவிட்டி நிச்சயமாக கொடுக்கும். கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு துறை மூலமாக வெளிநாட்டு தொடர்புகளை கொடுத்து அதன் மூலமாக ஒரு நல்ல, அதாவது நீங்கள் தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் ஒரு உயர்வை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கன்னிக்கு நிச்சயமாக அமையும். அப்போ நிறைய மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய, இப்ப இன்ன வரைக்கும் நீங்க ஆட்டம் வேற, இனி வேற மாதிரி ருத்ர தாண்டவம் எழுச்சியுடன் செயல்படக்கூடிய, அப்படியே என்ன சொல்றது, ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்க ஜாதகத்தில் சனி பகவான் எந்த தன்மையில் இருக்கார், அதாவது வக்ரமாக இருக்காரா, ஆட்சி பலத்தோடு இருக்காரா, உச்சமாக இருக்காரா, வர்க்கோத்தம பலம் பெற்று இருக்கா, பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, இல்ல ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கா, இப்ப என்ன தசா புத்தி நடக்கிறது என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் நிச்சயமாக மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஜாதகத்தை பற்றி அறிந்து கொள்ளணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. நேரடியாக கன்சல்டேஷன் எடுக்கிறவங்க பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.